நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் வடமராட்சி கிழக்கு பொது மைதானத்தின் முன்பாக வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி இளைஞர்களினால் தமிழின படுகொலையில் கொல்லப்பட்ட உறவினர்களின் நினைவான முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் அஞ்சலி நிகழ்வும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. உடல் சிதைந்து உயிர் மடிந்த குருதியில் நனைந்து போன நிலம் மறந்து போகுமா முள்ளிவாய்க்கால் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி இளைஞர்கள், பொதுமக்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிகமாக அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது கால பகுதியிலே இரண்டு மூன்று நான்கு வயது உறவுகளுக்காக உங்களுடைய நினைவு கூர்தலையும் செய்யுமாறு கேட்டு நிற்கின்றோம். குண்டு நாலாபுறமும் இருந்து பொழியப்பட நடுவிலே உயிர்களை பிடித்துக் கொண்டு பசியோடு வயிற்றில் ஒரு கை வைத்துக் கொண்டு ஓடி ஓடி தங்களுடைய கரங்களையும் கால்களையும் ஏன் சிதைந்த உடலங்களையும் விட்டு விட்டு கடந்து கடந்து செல்கின்ற இந்த தருணங்களிலே மிகவும் வருந்திய உறவுகளினுடைய உணர்வுகள் ததும்பிய அந்த நிலத்தினுடைய நல்கிய செயற்பாடாய் நினைவு சுமந்து கஞ்சிகளுடைய அந்த உதிர பகிர்வு தற்போது ஆரம்பமாகிறது. ஆம், நீங்கள் பருகுகின்ற அந்த கஞ்சியினுடைய அந்த சுவை ஒவ்வொரு மனிதனாக இறந்து தமிழர்கள் மொழி கடந்து மனிதநேயம் மனித மாண்பாய் பசி உற்ற உறவுகளுக்கு பசி ஆற்றுகின்றபடி மகத்தானது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.